இந்த கணபதி என்பது ஒரு சிவ தத்துவத்தின் பிரதிபலிப்பு அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதுதான் நான் இந்த பதிவுல சொல்ல வரேன். கணபதி அப்படிங்கிறது சிவனுக்கு முதன் முதலாக கொடுக்கப்பட்ட ஒரு உருவம். அது என்ன உருவம் அப்படின்னா கொழுக்கட்டை தான். நம்ம ஊர்ல மாவுல கொழுக்கட்டை பிடிப்போம். கொழுக்கட்டை உள்ளங்கை அளவுல மாவு எடுத்து அந்த மாவை கையால பிடிச்சு எடுக்கும்போது நமது ஐந்து விரல் தடங்கள் அந்த கொழுக்கட்டையில இருக்கும். சிவனை நம்ம என்ன சொல்றோம்? ஐயன் அப்படிங்கிறோம். ஐயன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஐந்து நிலையானவன், விண் மண் நெருப்பு நீர் காற்று என ஐந்தானவன். அதனாலதான் ஐயன், ஐயப்பன், ஐயனார் அப்படின்னு சிவனெல்லாம் சிவனை நம்ம சொல்றோம். பல சிவனுக்கு ஒரு பெயர் ரெண்டு பெயர் இல்லை, பல்வேறு பெயர்கள். அந்த பெயர் வந்து சிவ தத்துவத்தால் உருவானது. சிவன் அப்படிங்கிறது ஆதிசிவன் அப்படிங்கிறது சூரியன். அந்த சூரியனே இந்த உலகத்தினுடைய உயிர்களின் மூலவன். அந்த மூலவனை நாம ஆதி காலத்துல நேரடியா தான் வணங்கணும். சூரியனை பார்த்து வணங்கணும். அதுதான் ஆதி தெய்வம். இன்றும் அதுதான் தெய்வம், என்றும் அதுதான் தெய்வம். நம்ம அந்த இயற்கை வழிபாட்டுல இருந்து உருவ வழிபாட்டுக்கு மாறுறோம். முதன் முதலாக உருவ வழிபாட்டுக்கு மாறுற அந்த ஒரு ஆஹ் நிகழ்வு தான் இந்த கொழுக்கட்டை பிடிச்சு வச்சு வணங்குறது. இந்த கொழுக்கட்டையை நம்ம என்ன சொன்னோம்? ஐங்கரன் அப்படின்னு சொன்னோம். ஐந்தானவன் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு. அதுல நம்ம நாம வந்து பொங்கல் பண்டிகையின் போது தமிழ்நாட்டுல, தென் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயுமே பொங்கல் பண்டிகையின் போது மண்ணுலையோ சாணத்திலையோ இல்ல மாவுலையோ கொழுக்கட்டை பிடிச்சி அதுல அருகம்புல்ல குத்தி வச்சு அதுக்கு முன்னாடி படையலிடுறது. அந்த அதுதான் விநாயகர், வித்தான நாயகன். சிவனுக்குத்தான் நாயகன் அப்படிங்கிற பேரு. அந்த வித்தான நாயகன் அதான் விநாயகன். அடுத்தபடியா கணபதி அப்படின்னா கணப்பொழுதில் பிடிக்கிறது தான் கொழுக்கட்டை. அது மண்ணுல பிடிப்பீங்களோ, சாணத்துல பிடிப்பீங்களோ, அது மாவுல பிடிக்கிறீங்களோ, கணப்பொழுதில் அது உருவாகுது அந்த உருவம். அதான் விநாயகர். அந்த விநாயகரை சிவ தத்துவமாக, உயிர் தத்துவத்தின் மூலவனாக, அந்த சிவனாக பார்த்து நாம வணங்குற அந்த வணக்கத்திலிருந்து ஒரு படிப்படியா அதுக்கு யானை உருவம், பல்வேறு உருவங்கள். இங்க மும்பையில வந்து பார்த்தா தெரியும், மும்பையில கணபதியை வந்து பல்வேறு உருவங்கள், சக்தி வடிவாக, வெவ்வேறு வடி, சிங்க வடிவாக, பல்வேறு உருவங்களில் விநாயகரை உற்பத்தி பண்ணியிருப்பாங்க. அந்த பல்வேறு வடிவங்கள், எல்லா வடிவங்கள்லையும் உயிர் தத்துவமான அந்த சிவன் அவன் தான் உயிராக வாழ்றான். எல்லா உயிர்களுக்கும் அவனே மூலவன். அப்போ இந்த கணபதியை எந்த உருவில் வேண்டுமானாலும் படைக்கலாம். தத்துவம் ஒன்றுதான். அவன் ஐங்கரன், ஐந்து நிலையானவன், ஐயன், ஐயப்பன், இது எல்லாமே சிவனுடைய பெயர்கள் தான். ஐயப்பன் அப்படின்னாலும் முருகன் அப்படின்னாலும் ஐயனார் அப்படின்னாலும் சிவன் தான். அந்த ஐந்து நிலைகளை குறிக்கக்கூடியதுதான். சக்தி சிவனை குறிக்கக்கூடியதுதான், சூரியனை குறிக்கக்கூடியதுதான். ஆனா இன்றைக்கு ஒவ்வொரு பெயர் மாற்றம் அடிப்படையில வேற வேற கடவுள் அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. பதி பத்தினி அப்படின்னா அது சிவசக்தியை சொல்லக்கூடியது, சக்தி சிவனை சொல்லக்கூடியது. பதினி பதி பத்தினி, அந்த பதி அது யாரு அப்படின்னா சிவபதி. அந்த சிவபதி சபாபதி அவன் தான் கணபதி. அப்ப கணபதி யாரு அப்படின்னா சிவன். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், கணப்பொழுதில் அப்படின்னா கண்ணிமைக்கும் நேரத்தில். தமிழ் அளவீட்டு முறை, கால அளவீட்டு முறையில இப்போ ஆங்கிலத்துல செகண்ட் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி கணம், ஒரு கணம் அப்படிங்கிறது கண்ணை மூடி விழிக்கக்கூடிய ஒரு டைம், அந்த காலம் அளவு தான் வந்து கணம், கணப்பொழுது. அந்த கணப்பொழுதுல கையை மூடி திறக்கலாம். அப்ப அந்த கணப்பொழுதுல உருவாக்கப்படக்கூடிய ஒரு சிலை வடிவம் அதுதான் கணபதி. இந்த தத்துவத்தை எல்லாரும் இன்றைக்கு ஆன்மீக தத்துவங்களை மறந்துட்டு இருக்காங்க. நான் ஞாபகப்படுத்துறேன் எல்லாருக்கும் என்னுடைய கணபதி விழா விழாவினுடைய வாழ்த்துக்களை சொல்லி பாதுகாப்பாக எல்லாரும் கணபதி விழாவை நல்ல முறையில சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதி இறைவனை வேண்டி, கணபதியை வேண்டி விடைபெறுகிறேன். கணபதி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.